மகா கும்பமேளாவின் திரிவேணி சங்கம தண்ணீர் குளிப்பதற்கான தன்மையை இழந்துவிட்டதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில், அந்த தண்ணீர் குளிப்பதற்கு மட்டுமின்றி குடிப்பதற்கும் ஏற்றது என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூறியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இவரின் இந்த பேச்சிற்கு எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பினரிடமிருந்தும் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. திரிவேணி சங்கம தண்ணீரை யோகி ஆதித்யநாத் குடித்து காட்ட வேண்டும் என்பது போன்ற பகிரங்க சவால்களும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. சரி, உண்மையில் இந்த திரிவேணி சங்கம தண்ணீரின் தரம் மோசமடைந்துள்ளதா? உலகின் மாபெரும் ஆன்மீக நிகழ்வாக கருதப்படும் இந்த மகா கும்பமேளா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்தியா மட்டுமின்றி உலகெங்கிலும் இருந்த கோடிக்கணக்கான மக்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜை நோக்கி படையெடுத்த வண்ணம் இருக்கின்றனர். கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கிய இந்த மகா கும்பமேளா நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உட்பட பல அரசியல் தலைவர்களும் பிரமுகர்களும் கூட இந்த மாபெரும் ஆன்மீக விழாவில் புனித நீராடினர். இதுவரை ஐம்பத்தி நான்கு கோடி மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் நாட்களில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திரிவேணி சங்கமத்தில் தினமும் ஒன்று புள்ளி ஆறு கோடி லிட்டர் மனித கழிவுகளும் இருபத்தி நான்கு கோடி லிட்டர் பிற கழிவுகளும் உருவாவதால் Ganga நீர் குளிப்பதற்கான பாதுகாப்பு தன்மையை இழந்துவிட்டதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அண்மையில் அறிக்கை வெளியிட்டது. நீரின் தரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவீடான உயிரி ஆக்சிஜனின் தேவை ஒரு லிட்டருக்கு மூன்று மில்லி கிராமிற்கும் குறைவான அளவு இருப்பதே பாதுகாப்பானது என்றும், ஆனால் Ganga நீரின் தன்மை முற்றிலும் மாசடைந்துள்ளதோடு நுண்ணுயிரிகளால் நோய் பரவும் ஆபத்து நிலவுவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குமானால் அது இந்த நதிகளின் நிலையை மேலும் மோசமடைய செய்யும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மறுபுறம் கோடிக்கணக்கான மக்கள் கூடும் இடத்தில் குப்பைகளும் அதிக அளவில் குவிகின்றன. இந்த குப்பைகளை கையாளுவது சவாலான காரியம். அதிலும் பிளாஸ்டிக் போன்ற மக்கும் தன்மையற்ற பொருட்கள் அதிக அளவில் சேரும்போது அவற்றை முழுமையாக அப்புறப்படுத்துவதென்பது கடினமான வேலை. போக்குவரத்து அதிகரித்திருப்பதும் கடுமையான நெரிசல் ஏற்படுவதும் காற்று, ஒலி மற்றும் ஒளி மாசுபாட்டை எகிர வைத்துள்ளது. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்புகள் மனிதர்களை மட்டுமின்றி விலங்குகளையும் வெகுவாக பாதிக்கும் என சூழலியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உத்தரப்பிரதேச மாநில அரசும் சில முன்னெடுப்புகளை செய்தது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைப்பது, நிலையான நீர் மேலாண்மை, சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை ஊக்குவிப்பது, கழிவுகளை பிரித்தெடுப்பது, பிளாஸ்டிக்கை தவிர்த்து மக்கும் பொருட்களின் பயன்பாட்டை ஊக்குவிப்பது போன்ற பல்வேறு முயற்சிகளை கையாண்டது. குறிப்பாக Ganga யில் சேரும் கழிவுகளை அகற்றுவதற்கென்றே தனி துப்புரவு பணியாளர்களும் நியமிக்கப்பட்டனர். இது தவிர மத்திய அரசு சார்பில் கும்பமேளாவில் திரளும் பக்தர்களுக்காக சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பிரத்யேக அரங்குகளும் அமைக்கப்பட்டன. எனினும் இத்தகைய முயற்சிகள் பெரிய அளவில் பலனளிக்கவில்லை. இன்னும் சில தினங்களில் கும்பமேளா முடிந்துவிடும் என்றாலும் இந்த மாபெரும் நிகழ்வால் ஏற்பட்ட நீர், நிலம், காற்று உள்ளிட்ட மாசுபாடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளில் இருந்து உத்தரப்பிரதேசம் மீண்டு வர இன்னும் பல மாதங்கள் ஆகலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.